அன்பு செல்வங்களே, நல்லவர்களுக்கு மட்டுமே நான் இரண்டு அதிர்ஷ்டங்களை கொடுப்பேன். ஒன்று உங்கள் மனசாட்சி, இன்னொன்று இறைசாட்சி. நீங்கள் உங்கள் மனசாட்சிப்படி நடந்து கொண்ட போதிலும் தோற்றுவிட்டோமே, கல்லை தூக்கி எறிவது போல் தூக்கி எறிந்து விட்டார்களே என்று கலங்கி நிற்காதீர்கள். தோற்றது நீங்கள் இல்லை, அவர்கள். அது தெரியாமல் நீங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். இரண்டாவது அதிர்ஷ்டமான என்னுடைய சாட்சி தயாராகி கொண்டிருக்கிறது என்பதை மறவாதீர்கள். நீங்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களை தேடி வந்து சாட்சி கூறுவேன். ஏனென்றால் நான் அல்லவா உங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். அவர்கள் இப்போது உங்களிடம் நிகழ்த்திய காட்சி வேறு, என்னுடைய சாட்சி வேறு. அவர்கள் தூக்கி எறிந்த கல் இப்போது என் கையில் பொக்கிஷமாக அல்லவா இருக்கிறது. அதை நான் செதுக்கிக் கொண்டிருக்கிறேன். கூடிய விரைவில் ஒரு அழகான சிற்பமாக வடிவமைப்பேன். அதன் மதிப்பு என்னவென்று உங்களுக்கு புரிகிறதல்லவா? நான் தருவதை பெற்றுக்கொள்ள தயாராக இருங்கள் என் செல்ல கண்மணிகளே.